ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமக ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர தெய்வத்தின் குரல் முதல் பகுதி ஐயப்பன் பரமாத்மா ஒன்றே சிவனாகவும் நாராயணனாகவும் ரூபம் தரிக்கிறது சிவனாக இருக்கும்பொழுது ஞானமூர்த்தியாக இருக்கிறது நாராயணனாக லோக சம்ரக்ஷணம் செய்கிறது இப்படி சொல்வதால் சிவனும் விஷ்ணுவும் முற்றிலும் வேறு வேறு என்றோ அல்லது தொழிலை ஒட்டி கொஞ்சம் வேறுபட்டார் போல இருக்கிற நிலையில் சிவனுக்கு பரிபாலன சக்தி இல்லை என்றோ விஷ்ணுவுக்கு ஞான சக்தி இல்லை என்றோ அர்த்தமில்லை அவர்கள் ஒவ்வொருவரும் முக்கியமாக செய்கிற அனுகிரகத்தை குறிப்பிட்டேன் ஆலவருஷத்தின் கீழோ பனிமலை உச்சி மீதோ சிவபெருமான் விற்றிருக்கிறார் உடலெல்லாம் விபூதி பூச்சு புலித்தோலை இடுப்பில் கட்டி ஆனைத்தோலை போர்த்தி இருக்கிறார் தலையிலே ஜடாமுடி அவரது ஸ்வரூபம் அலங்காரம் வாசஸ்தானம் எதை பார்த்தாலும் ஞானிகளுக்கு உரியதாக இருக்கிறது அவர் கரத்திலேயே ஞானமுத்தரை தாங்கி இருக்கிறார் ஆத்ம தியானத்தில் ஆழ்ந்து ஆழ்ந்திருக்கிற அவரது சந்நிதி ஒரே சாந்தமாக இருக்கிறது பரம சத்தியத்தை போதிக்கிற பரமகுரு அவரே பரம சத்தியமும் அவரின்றி வேறில்லை இந்த உபதேசம் ஞான மொழியின் ஞானியின் தொழில் லோகரக்ஷனம் என்பது ராஜாவின் கடமை அதனால்தான் நாராயணனை ஸ்ரீவைகுண்டத்தில் சக்கரவர்த்தி போல் தியானிக்கிறோம் பீதாம்பரம் கௌஸ்துபம் வனமாலை கிரீடகுண்டலங்கள் தரித்து சாக்ஷாத் மகாலட்சுமியை மார்பிலே வைத்துக்கொண்டு ராஜாதி ராஜனாக இருக்கிறார் ஸ்ரீ மகாவிஷ்ணு ஆச்சார சீ சீலராக ரிஷிகளைப் போல் ஈஸ்வரனுக்கு எப்போது பார்த்தாலும் ஸ்நானம் செய்வதில் பிரியம் அதனால்தான் வடதேசத்தில் ஈஸ்வரன் கோயில்களில் எல்லாம் சிவலிங்கத்தின் மேல் எப்போது பார்த்தாலும் ஜலம் கொட்டிக் கொண்டிருக்கும்படி தாரா பாத்திரத்தை கட்டி வைத்திருக்கிறார்கள் சக்கரவர்த்தி போன்ற மகாவிஷ்ணுவுக்கோ அலங்காரத்தில் பிரியம் அவருக்கு பட்டும் பொண்ணும் புனைந்து மகிழ்விக்கிறோம் அலங்கார பிரியோ விஷ்ணு அபிஷேக பிரியோ சிவக என்றே சொல்வார்கள் ஈஸ்வரனின் அழகு மனதை அடங்கச் செய்கிற சாந்த ஸ்வரூபம் வாய்ந்தது ஸ்ரீமன் நாராயணனின் சௌந்தர்யமோ மனதை மோகிக்கச் செய்து ஆனந்த கூத்தாடச் செய்வது விஷ்ணுவின் திவ்ய ரூபத்திலிருந்து வைத்த கண்ணை வாங்க முடியாமல் எல்லோரும் சொக்கி கிடக்க வேண்டியதாகிறது ஸ்ரீராமனாகவும் கிருஷ்ண பரமாத்மாவும் அவதரித்த போதும் இந்த ஜெகன்மோகன சௌந்தர்யம் அவரை விட்டு நீங்காமலே இருந்திருக்கிறது இப்படிப்பட்டவர் மோகினி என்ற ஒரே உருவம் ஓர் உருவம் கொள்ளும்போது எத்தனை அழகாக இருந்து எல்லோர் உள்ளங்களையும் மோகிக்க வைத்து கொள்ளை கொண்டிருப்பார் பரம ஞானியாக தபோமயமாக ஜொலித்துக் கொண்டிருந்த பரமேஸ்வரனின் மனத்தை கூட மகாவிஷ்ணுவின் மோகினி ரூபம் அயக்கிவிட்டது என்று புராணங்கள் சொல்கின்றன மோகினியாக வந்த நாராயணனின் காருண்யமும் பரமேஸ்வரனின் சாந்த ஞானமும் ஒன்று சேர்ந்தவுடன் ஒரு மகா தேஜஸ் ஒரு பெரும் ஜோதி பிறந்தது இந்த தேஜஸே ஐயப்பனாக கொண்டது ஹரிஹரப்புத்திரன் என்றும் சாஸ்தா என்றும் ஐயனார் என்றும் சொல்வது இந்த ஐயப்பனைத்தான் ஐயன் என்பது ஆர்ய என்பதின் திரிபு ஆரிய என்றால் மதிப்பிற்குரிய என்று பொருள் சாக்ஷாத் பரமேஸ்வரனுக்கும் நாராயணமூர்த்திக்கும் ஜனித்த குழந்தையை விட மதிப்புக்கு உகந்தவர் எவருண்டு ஞானமும் தபசும் கலந்த சிவனின் பிரம்ம அம்சம் கிருபையும் சௌந்தர்யமும் சக்தியும் கலந்த விஷ்ணுவின் க்ஷத்ர அம்சம் இரண்டுமே நாம் உய்வு பெற அத்தியாவசியமாகும் ஹரிஹர் புத்திரனாகிய ஐயப்பனிடம் இவை எல்லாமே ஒன்று சேர்ந்திருப்பதாக கொள்ளலாம் இதனாலே தான் போலிருக்கிறது சிவபெருமானின் மற்ற இரு பாலர்களை பிள்ளையார் என்று குமரன் என்றும் குழந்தைகளை குறிக்கிற சொல்லால் குறிப்பிட்டாலும் அவரது மூன்றாவது புத்திரனான சாஸ்தாவை மற்றும் மதிப்பிற்குரியவராக ஆரியராக ஐயனாராக குறிப்பிடுகிறோம் ஆர்யா என்பதுதான் ஐயர் என்றாயிற்று முதலி முதலியார் செட்டி செட்டியார் மாதிரி ஐயனுக்கும் மரியாதை பதம் ஐயனார் இதிலே ஒரு வேடிக்கை பொதுவாக தமிழ்நாட்டில் ஐயர் குருக்கள் பூஜிக்காத கிராமக் கோயில்களில் உள்ள சுவாமிதான் ஐயராக ஐயனாராக இருக்கிறார் கொஞ்சம் கூட இப்போது பேசப்படுகிற இன வித்தியாசங்கள் முன்னே இல்லை என்பதற்கு இதுவே ஒரு அடையாளம் சபரிமலையில் ஓரிடத்தை ஆரியங்காவு என்று ஆரியனுடைய காடாகவே சொல்கிறார்கள் தேசத்தில் எத்தனையோ சுவாமிகளுக்கு கோயில் இருந்தாலும் சாஸ்தாவை தவிர எவருக்குமே ஐயர் ஆரியன் என்ற பெயர்கள் இல்லை சாஸ்தா என்பதே தமிழில் சாத்தன் தமிழ்நாட்டில் இருக்கப்பட்ட அநேக சாத்தனூர்களுள் முக்கியமான தெய்வம் ஐயப்பன் தான் தமிழ்நாட்டில் கிராமத்துக்கு கிராமம் ஐயனார் கோயில் உண்டு கேரளத்தில் கிராம தேவதையாக இல்லாமல் வேறு விதத்தில் ஐயப்பன் வழிபாடு வெகுவாக பரவி வளர்ந்திருக்கிறது அவர் நம்மை காவல் புரிகிற தெய்வம் காற்று கருப்பு முதலான பலவித தீய சக்திகளிலிருந்து நம்மை காப்பாற்றுகிறவர் இது எல்லாவற்றுக்கும் மேலாக நாராயணனிடமிருந்து நம் வாழ்க்கையை பரிபாலிக்கும் சக்தியை பெற்றிருக்கிறார் ஈஸ்வரிடமிருந்து நமக்கு விமோசனம் தருகிற ஞானத்தை அளிக்கும் சக்தியையும் பெற்றிருக்கிறார் சுதந்திர இந்தியாவில் ஐயப்பன் ரொம்பவும் கியாதி பெற்று வருகிறார் சுதந்திர சாசனம் அளித்திருக்கிற பேச்சு சுதந்திரத்தை பயன்படுத்தி கொண்டு ஒரு பக்கத்தில் நாஸ்திக பிரச்சாரம் தடபுடலாக நடக்கிற போதே மறுபக்கத்தில் அது எடுபடாத அளவுக்கு ஐயப்ப பக்தி நாளுக்கு நாள் அமோகமாக விருத்தியாகி கொண்டிருக்கிறது கேரளத்தில் எட்டாக்கையில் சபரிமலையில் இருக்கிற ஐயப்பன் கொஞ்சம் கொஞ்சமாக தமிழ்நாடு மற்ற ராஜ்யங்கள் மீதெல்லாம் கூட தன் ராஜதானியை விஸ்தரித்துக் கொண்டே வருகிறார் இது மிகவும் உற்சாகமளிக்கிற விஷயம் நாஸ்திக பிரச்சார விஷயத்தை தடுக்கிற அனுவுருந்தாக வந்திருக்கிறது ஐயப்ப பக்தி அவரது கிருப்பையை நாடி அவருக்கு பாத்திரர்களாக வாழ்ந்தோமானால் நாமும் நாடும் உலகமும் சிறப்புற்று விளங்குவது நிச்சயம் இத்துடன் ஐயப்பன் என்ற இந்த அத்தியாயம் நிறைவு பெறுகிறது ஓம் சாந்தி